Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் கேரட் பொட்டுக்கடலை வச்சு ரொம்ப ரொம்ப சுவையான வாயில் போட்ட உடனே கரையிற மாதிரி ஒரு ஈஸியான அல்வா ரெசிபி எப்படி செய்யுதுன்னா பார்க்க போகிறோம். நல்லா ஹெல்த்தியாக இது மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பொட்டுக்கடலை தெரியாத அளவுக்கு நல்லா இது மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு மாதிரி மஞ்சள் இருக்கணும். இப்போ அரைச்ச பொட்டுக்கடலை பொடியை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது மாதிரி ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. கடைசியாக சேர்த்துக்கலாம், அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண கேரட், 2 பெரிய சைஸ் கேரட்டை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்ல மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப திரி திரியாக இல்லாமல் இந்த அளவுக்கு நல்ல மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் இதில் நம்ம அரைச்சி வச்ச கேரட் விழுதை சேர்த்துக்கலாம். தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம மிக்சர் ஜார்லேருந்து ஒட்டை வச்சு விட்டுடுங்க. இது மாதிரி ஒட்டை வச்சு விட்டுடலாம். இப்போ அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா இந்த நெய்யிலே வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் கேரட்டோட பச்சை வாசனைலாம் போய் சாப்பிட நல்லா சுவையாக அருமையாக இருக்கும். பாருங்கள், நல்லா கொதித்து அதில் இருக்க தண்ணி பூரா வற்றணும். ஒரு 3 நிமிஷம் ஆன பிறகு பாருங்கள், நல்லா தண்ணி பூரா கொஞ்சம் வற்றி இருக்குது. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட பொடிச்சு சேர்க்கலாம், இல்லாட்டி நார்மல் சுகர் கூட சேர்த்து செய்யலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. சர்க்கரை சேர்த்து கலந்ததுமே நல்லா கரைஞ்சி இலகி வரும். இந்த அளவுக்கு நல்லா இலகி வந்ததும் இதை ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. கொதித்து கொஞ்சம் திக்காகட்டும். நல்லா ஓரங்கள்லாம் எடுத்து விட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்கானதும் இப்போ அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்ச பொட்டுக்கடலை பொடியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கங்க. மொத்தமாக சேர்த்திங்கன்னா கட்டிப்படும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்திங்கன்னா நம்மளுக்கு கட்டிப்படாமல் கரெக்டான டெக்ஸ்சரில் கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்துக்கலாம். கரண்டியால் ப்ரெஸ் பண்ணி விட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டு கலந்திங்கன்னா கட்டிப்படாது, நல்லா ஈவனாக கலந்து வரும். இப்போ மீதமுள்ள பொட்டுக்கடலை பொடியும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு கைவிடாமல் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்துக்கலாம். எந்த கப்பில் பொட்டுக்கடலை எடுக்கிறீங்களோ அதே கப்பில் கேரட் சர்க்கரை அளந்து சேர்த்துக்கங்க. கரெக்டான டெக்ஸ்சரில் கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து வந்ததும் இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அப்போ தான் ஒட்டி பிடிக்காமல் வரும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா இது மாதிரி கைவிடாமல் கலந்திங்கன்னா வானல்லேருந்து தனியாக பிரிஞ்சு ஒன்று சேர்ந்து கொஞ்சம் திக்காகும். இப்போ இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி, கூடவே கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பை நீங்கள் நெய்யில் வறுத்து கூட சேர்க்கலாம். நான் நெய்யில் வறுக்காமலே தான் சேர்க்குறேன், உங்களுடைய விருப்பம்தான். கூடவே லாஸ்ட்டாக 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்ல சுவையான வாயில் போட்ட உடனே கரையிற மாதிரி ஹெல்த்தியான கேரட் அல்வா ரெடி. கேரட் அல்வாவை பலவிதமாக செய்வாங்க. ஆனால் இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக அருமையாக இருக்கும். இதை பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாங்க. பாகு பதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இது மாதிரி வானலில் ஒட்டாமல் ஒன்று சேர்ந்து பிரிஞ்சு வரணும். பாருங்கள், வானலில் ஒட்டவே இல்லை பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலில் மாற்றி சுட சுட சர்வ் பண்ணலாம். ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தீங்களா இன்னும் வேணும் வேணும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக வாயில் போட்ட உடனே கரைஞ்சிடும். ரொம்ப ஈஸியாகவும் 10 நிமிஷத்துக்குள்ளேயும் செஞ்சிடலாங்க. இந்த ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.